திருப்பூர் போக்குவரத்து தொழிற்சங்கத்தின் வேலைநிறுத்த போராட்ட அறிவிப்பு காரணமாக போக்குவரத்து நிறுத்தப்படலாம் என்ற தகவலால் பேருந்து நிலையத்தில் சொந்த ஊர் செல்லும் தொழிலாளர்கள் கூட்டமாக குவிந்து வருகின்றனர். போக்குவரத்து கழகத்தில் பணிபுரியும் 1,30,000 தொழிலாளர்களுக்கு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் வழங்க வேண்டிய ஊதிய உயர்வுக்கான பேச்சுவார்த்தை இதுவரை தமிழக அரசால் தொடங்கப்படவில்லை எனவும், 2015ஆம் ஆண்டு முதல் நிறுத்தப்பட்டுள்ள 90,000 ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படியும் இதுவரை அரசால் வழங்கப்படவில்லை. இதர அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படுவது போல போக்குவரத்து ஊழியர்களுக்கு முறையான மருத்துவ காப்பீடு வழங்கப்படுவதில்லை. பணியின் போது உயிரிழந்த ஊழியர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கப்படுவது அண்மை காலமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தமிழக அரசுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியில் நிறைவடைந்ததை தொடர்ந்து நாளைய தினம் முதல் போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்தனர். நள்ளிரவு 12 மணி முதல் போக்குவரத்து நிறுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து திருப்பூரிலிருந்து வெளியூர் செல்லக்கூடிய தொழிலாளர்கள் வழக்கமாக செல்லும் நேரத்தை விட முன்கூட்டியே தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல பேருந்து நிலையத்தில் படையெடுத்து இருப்பதன் காரணமாக பேருந்து நிலையங்களில் கூட்டம் அதிக அளவு காணப்படுகிறது.